Hi friends, வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு பிளம் கேக் தாங்க செய்ய போகிறேன். இது கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக நான் செஞ்ச பிளம் கேக்கு தான். பாருங்கள், அதுக்கு என்னென்ன தேவை? மைதா, ஜீனி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கேஷ்யூ நட்டு, பாதாமு, வால்நட்டு, இது கிஸ்மிஸ்ஸு, அது டேட் ஃப்ரூட் வச்சுருந்தேன். இது வந்து baking powder and baking soda. இது எக்கு ரெண்டு வச்சுருக்கேன். இதில் வந்து சின்னாமன், அந்த எலாய்ச்சி, அந்த க்ளோவ்ஸு, பட்டை, லவங்கம், ஏலக்காய் வச்சுருக்கேன். பட்டர், இது ஆயில், இந்த சன்ஃப்ளவர் ரீஃபைண்ட் ஆயில் இதை எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து கிறிஸ்மஸ்னாலே கேக்கு தானுங்களே, அந்த டயத்தில் தான் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேக்கு, ப்ளைன் கேக்கு, இந்த ப்ளம் கேக்கு எல்லாமே செஞ்சு சாப்பிட்றது. இப்போ ப்ளம் கேக் செய்கிறதுக்கு சர்க்கரை கொஞ்சம் நான் வச்சுட்டேன். அதில் ஒரு கால் பங்கு வச்சுட்டு மீதியை போட்டுட்டு இந்த பட்டை, ஏலக்காய், கிராம்பு அதையும் போட்டு நல்லா பவுடர் ஆக்கிட்டு வந்துடலாங்க. அது நல்லா அரைச்சாச்சு, அரைச்சது வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒன்று ஒன்றுக்கா ரெடி ஆகலாங்க. ரொம்ப ஈஸி தான் இது. அதே மாதிரி நம்ம இந்த மைதாவை ஜலிச்சுக்கணும். மைதாலேயே நம்ம baking soda, baking powder, baking powder one teaspoon, baking soda half teaspoon, ரெண்டுத்தையும் போட்டு ஜலிச்சுக்கிட்டோம்னா அது ஈவனாக மிக்ஸ் ஆகிடும். இந்த மைதாலையும் இந்த கட்டி முட்டிலாம் இல்லாமல் நல்லா கிளியர் ஆகிடும். அப்போ இந்த ஃப்ரீ ஃப்ளோ இருந்தால் தான் கேக் வந்து இந்த ஏர் பபிள்ஸ் இல்லாமல் நல்லாயிருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஜலிச்சு வச்சுக்கலாம் அந்த மைதாவை. அந்த வேலையை தான் நான் இப்போ செய்கிறேன். அதை ஜலிச்சு வச்சுக்கிட்டு இப்போ வந்து சுகர் கேராமலைஸ் பண்ணிடலாம். சுகர் கேராமலைஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள், சுகர் போட்டாச்சு. கொஞ்சம் ஒரு கால் பங்கு வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த சுகரை போட்டாச்சு. இது ஸ்டா ஆட்டோமேட்டிக்காக அப்படியே மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். நல்லா மெல்ட் ஆகும்போது நல்லா ப்ரௌன் கலராக வரணும். நான் கூட இன்றைக்கி கொஞ்சம் லைட் ப்ரௌன்லேயே ஆஃப் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நல்லா டார்க் ப்ரௌனாக வந்தால் கலர் டார்க்காக வரும் கேக்கு. இந்த கலரிங்காக தான் இதை நம்ம பண்ணுறதே, இந்த கேராமல் பண்ணுறதே. இது வந்து வெந்நீர் கொஞ்சம் ரெடியாக வச்சுக்கணும் நம்ம. இது நல்லா மெல்ட் ஆகி நல்லா அந்த ப்ரௌன் கலர் வரும்போது அதில் வந்து வெந்நீர் நம்ம சேர்த்துடணும். அதை வந்து நம்ம கேக் ம மிக்ஸ் பண்ணும்போது சேர்த்துட்டோம்னா கலர் வந்து அந்த ப்ரௌன் கலராக வந்துடுங்க. ப்ளம் கேக் வந்து அந்த ப்ரௌன் கலராக வர்றதுக்கு இதுதான், இந்த சுகர் கேராமலைஸ் பண்ணுறது தான். இப்போ அதுதான் வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா இது ப்ரௌனிஷாக வரணும். பாருங்கள், ப்ரௌன் கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் கூட டார்க் கலர் வரலாம். எனக்கு டார்க் வந்த மாதிரி தான் தெரிஞ்சுது. ஓரளவு நான் கலர் இருந்துச்சு, இருந்தாலும் இன்னும் டார்க்காக வரணும். இன்னும் கூட கொஞ்சம் டார்க்காக விடலாம் நம்ம. இப்போ நான் ரெடியாக வந்து இந்த ஹாட் ஜக்கில் தண்ணி போட்டு கொதிக்க வச்சுருந்தேன். அந்த கொதிக்கிற தண்ணியை வந்து நம்ம இதில் ஊற்றிக்கணும். பாருங்கள், இதில் ஹாட் வாட்டர் தான் ஊற்றி அப்படியே நம்ம செய்யும்போது அதில் அப்படியே மெல்ட் ஆகிடும். ஃபஸ்ட்டு திக்காகவும் அப்படியே அது மெல்ட் ஆகிடும். நான் இப்போ இதில் வந்து இந்த டேட்டு, கிஸ்மிஸ்ஸு, கேஷ்யூ, பாதாம், வால்நட்லாம் கட் பண்ணி வச்சுருந்து பாருங்கள். அதில் இதை போ இதை போட்டு ஒரு டூ மினிட்ஸு சிம்மில் வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், அதை விட சாஃப்டாகிடும். இது வந்து ஆக்சுவலாக வந்து கிறிஸ்டியன்ஸ்லாம் அந்த ஒயினில் வந்து ரெட் ஒயினில் ஊற வச்சு வச்சுருப்பாங்க. மா ஒரு மாதம் ஊற வச்சு வச்சுருப்பாங்க. அப்புறம் எடுத்து வந்து இந்த பிளம் கேக் பண்ணுவாங்க. நம்ம அந்த மெத்தடில் ஒயின்லாம் சேர்க்கலை. அதனால் இந்த கேரமலைஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அதில் வந்து போட்டுட்டு ஒரு ஒன் மினிட் வச்சுருந்தோம்னா நல்லா சாஃப்டாகிடும். பாருங்கள், அதுலேயே அப்படியே அப்புறமா நம்ம கேக் மிக்ஸ் பண்ணும்போது அதில் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒன் மினிட் அதில் வச்சுட்டோம்னா நல்லா அதை அப்படியே சக் பண்ணிக்கும். அந்த வாட்டரையும் சக் பண்ணிக்கும், நல்லா இதுவும் சாஃப்ட் ஆகிடும். அதுக்கு தான் அது போட்டிருக்கேன். அது ஆக்சுவலாக இந்த கிறிஸ்மஸ் கேக் பண்ணுறது ஒரு பெரிய ப்ராசஸ்ங்க. அவங்க ஒரு ஒன் மந்த்து இது ஒயினில் ஊற வச்சு அப்புறமா தான் எடுத்து இந்த ப்ளம் கேக்லாம் பண்ணுவாங்க. நம்ம அந்த மெத்தடை ஃபாலோ பண்ண முடியாதனாலும் இதெல்லாம் இன்ஸ்டண்ட்டாக இது மாதிரி சாஃப்டாக ஆக்கிக்கலாம். ஒயின் இருந்தால் ஒயின் போட்டுக்கலாம், ஒயின்லாம் இல்லை, அதனால் இது செஞ்சுக்கிட்டோம். ஒரு நூறு கிராம் அளவு பட்டர், நல்லா அன்சால்டட் பட்டரு எடுத்து நார்மல் டெம்பரேச்சரில் வச்சிடணும். இப்போ பட்டர் போட்டாச்சு. ரெண்டு எக்கு வச்சுருந்தேன் இல்லைங்களா, ரெண்டு எக்கையும் நம்ம அதை உடச்சி ஊற்றிக்கிட்டேன் பாருங்கள். இப்போ இதை நல்லா பீட் பண்ணிக்கணும். பீட்டரில் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கணும். அப்படி சப்போஸ் உங்கள்கிட்ட பீட்டர் இல்லைன்னா கொஞ்சம் பாலில் வந்து நீங்கள் இந்த பட்டரை வந்து ஆயில் எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, ஆயில் பால் கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு அந்த பட்டரையும் போட்டு அதில் உருக்கிட்டு நீங்கள் கூட அதில் சேர்த்துக்கலாம். அப்போ கூட நல்லாயிருக்கும். இந்த முட்டையும் ஜீனியையும் நீங்கள் மிக்சியில் அடிச்சுக்கோங்க. என்கிட்ட பீட்டர் இருக்குது, அதனால் நான் இதுலேயே வந்து பட்டரு, எக்கு, ஆயில் இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு இந்த அடிக்கிறதுல தாங்க அந்த கேக் வந்து சாஃப்டாக வரும். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து நம்ம வந்து பீட் பண்ணிக்கணும். நல்லா ஃப்ளஃபியாக வரணும், அது மாதிரி பீட் பண்ணிடணும். இது நல்லா பீட் பண்ணி ஒரு டூ த்ரீ மினிட்ஸு நல்லா புஃப்னு வரும், நமக்கே தெரியும். அப்படியே இந்த பட்டர்லாம் நல்லா கரைஞ்சி இந்த ஆயிலு, இந்த எக்கு, பட்டர் எல்லாம் மிக்ஸ் ஆகி அப்படியே நிறைய நல்லா அப்படியே ஃப்ளஃபியாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம இந்த ஜீனி வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஜீனியை வந்து அதான் ஐஸ் சுகர்னு சொல் ஐசிங் சுகர்னு சொல்லுவாங்க, அதையும் எடுத்து நம்ம இதில் போட்டு அதையும் பீட் பண்ணிக்கணுங்க நல்லா. பாருங்கள், இது ஓரளவு நல்லா வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் நான். பாருங்கள், அதுக்கப்புறம் இந்த சுகரையும் அதில் இந்த ஐசிங் சுகரையும் அதில் போட்டுட்டு நம்ம திரும்ப நல்லா பீட் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் ஆகி வர்ற அளவுக்கு பீட் பண்ணிடணும். இது வந்து ஒரு கால் கேஜி மைதா, ஒரு hundred and fifty gram sugar எடுத்து வச்சுருந்தேன். ஒரு ஹண்ட்ரட் கிராம் ஆயில் எடுத்துக்கணும். அதே அளவு தான் எல்லாம். ஒரு கால் கேஜிக்கு தான் நான் எப்போதுமே செய்வேன். அந்த அளவுக்கு தான் வந்து மெஷர்மெண்ட்டும்.
அந்த கால் கேஜி மைதா அப்படின்னா ஒரு நூற்றம்பது கிராம் சுகரு, ஒரு நூறு gram oil, one teaspoon so baking powder, ஒரு half teaspoon soda, baking soda அது எடுத்து வச்சுக்கணும், அவ்வளோதான். அப்புறம் நம்ம இஷ்டம்தான் அதில் போடுற அந்த ட்ரை நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு எல்லாம். பாருங்கள், நம்ம அந்த கேராமலைஸில் போட்டு வச்சுருந்தோம்ல, அதையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதாங்க. நல்லா விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா சீக்கிரம் மிக்ஸ் ஆகிடும். அந்த ஸ்பூனாலே தான் மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஜலிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா மைதா மா மாவு, அந்த மாவையும் போட்டுக்கணும். எனக்கு வந்து கொஞ்சம் இது கரெக்டாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த கேராமல் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் வாட்ரு ஊற்றி இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். மைதா மாவு போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் திக்கான மாதிரி இருந்துச்சு எனக்கு பேட்டர். அதனால் நான் சும்மா ஒரு கால் டம்ளர் கூட இல்லை, கொஞ்சம் வந்து பால் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அப்போ வந்து எனக்கு கரெக்டாக ஆகிடுச்சு. அப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் கேக் வச்சுட்டேன் நான். இப்போ இந்த மைதா மாவும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. ஒரே சைடாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த ஏர் பபிள் வராதுன்னுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் பாத்திரம் கொஞ்சம் சின்னதாக போட்டேன்னு நினைக்கிறேன். சரி போட்டுட்டேன்னு அதிலே மிக்ஸ் பண்ணிட்டேன். அந்த பவுல்லாம் இருக்குது, அந்த கண்ணாடி பவுல்லாம், அது நான் கீழே இருந்துச்சு, நான் எடுத்துகிட்டு வரல. சரி பரவாயில்லைன்னு இதுலேயே நான் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா இது மிக்ஸ் ஆகி வர்ற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிடணும். கொஞ்சோண்டு பால் ஊற்றிக்கிட்டேன், ஏன்னா கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி அப்புறம் கேக்கு ஹார்டாகிட போகுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு நமக்கு ஊற்றுற பதத்துக்கு தான் இருக்கணும் எப்போதுமே கேக்கு. அதனால் கொஞ்சம் பால் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வெண்ணிலா எசன்ஸு சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூடி வெண்ணிலா எசன்ஸ் போட்டுட்டேன். பாருங்கள், அது வந்து இந்த முட்டை ஸ்மெல்லாம் வராது, ரொம்ப நல்லாயிருக்கும் கேக். நம்ம சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருந்துச்சு கேக், அருமையாக வந்துச்சுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த ப்ளம் கேக்கு. நாங்கள் வந்து இது எல்லாருமே எங் எங்கள் வீட்டில் டெனன்ட் ரெண்டு பேர், எங்கள் ஃப்ரெண்டெல்லாம் வந்தாங்க. அவங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு சாப்பிட்டோம். ரொம்ப ஹாப்பியாக எங்கள் வீட்டில் கிறிஸ்மஸ்ஸு செம்மையாக இருந்துச்சு. இது வந்து கிறிஸ்டியன்ஸ் வீட்டில் ரொம்ப கிராண்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சிக்கன் கிறிஸ்மஸ்க்கு சிக்கன் குழம்பு, chapati, rice, chicken sixty five எல்லாம் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த ப்ளம் கேக்கும் பண்ணேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த chicken sixty five, chicken kurma, சப்பாத்திலாம் பண்ணேன், அது காமிக்கிறேன் நான். இப்போ வந்து இது கேக் பண்ணது மட்டும் இந்த வீடியோவில் காமிச்சேன். பாருங்கள், செமையாக இருந்துச்சு ப்ளம் கேக்கு, அருமையாக இருந்துச்சு. இன்னும் கூட அந்த ப்ராசஸிங்கில் வச்சா இன்னும் அருமையாக இருக்கும். எங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லாம் ஒரு ஒரு பீஸ் சாப்பிட்டு அப்படியே காலி ஆகிடுது. பாருங்கள், இதில் எப்போது மாதிரி இதில் நான் கேக் வைப்பேன். அதில் கீ தடவி க்ரீஸ் பண்ணிக்கிட்டு மைதா மாவு கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். ஒட்டாமல் வரும், அது வேஸ்ட்டே ஆகாது நமக்கு. அப்படியே கேக் செஞ்சோம்னா இந்த மாதிரி தடவிட்டால் பட்டர் ஷீட் இருந்தால் பட்டர் ஷீட் போட்டுக்குங்க. இது அதே சால்ட்டு தாங்க. அதில் ஸ்டாண்ட் வச்சுட்டு குக்கரில் தூக்கி வச்சுட்டேன். கரெக்டாக ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆச்சு. சூப்பரான பேன் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.
நான் ஒரு டூ மினிட்ஸ் பிஃபோராக ஒரு கத்தி எடுத்து குத்தி பார்த்தேன். இதில் கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்துச்சு. திரும்பியும் ஒரு டூ மினிட்ஸ் வச்சுட்டு அப்புறம் எடுத்து நல்லா சூப்பராக வெந்து அருமையாக வந்துருச்சுங்க பேன் கேக்கு. எல்லா வீட்லேயும் இன்றைக்கி கிறிஸ்மஸ்க்கு பேன் கேக்லாம் பண்ணி பிளம் கேக் பண்ணியிருப்பாங்க. சாரி, பிளம் கேக் பண்ணியிருப்பாங்க. இதே மாதிரி இன்னும் கூட நிறைய நட்ஸு இதெல்லாம் போட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. இது நம்ம வீட்டில் செஞ்ச பிளம் கேக்கை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கத்தியில் கொஞ்சம் லைட்டாக ஒட்டுது பாருங்கள். அப்போ வேகலை அது. இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் இருக்கட்டும்னு. இப்போயே ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு நான் பார்க்கும்போது. அப்புறம் ஒரு டூ மினிட்ஸ்க்குலாம் நல்லாவே வந்துருச்சு, ஒட்டவே இல்லை கத்தியில். அப்புறம் எடுத்து வச்சுட்டு சைடெல்லாம் நம்ம கத்தியால் அப்படியே லைட்டாக எடுத்து விட்டுட்டு அப்புறமா தட்டினோம்னா அழகாக வந்துடும். கத்தியால் அப்படியே சைடில் எடுத்துகிட்டு கொஞ்சம் எடுக்கிற மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி தட்டினோம்னா ஒட்டவே ஒட்டாது. அருமையான கேக் சூப்பராக வந்துடும். எல்லாருக்கும் ரிலேட்டட் கிறிஸ்மஸ் விஷஸ் முன்னாடியே நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் இது கிறிஸ்மஸ் அன்னைக்கு தான் நான் இது செஞ்சேன், அதனால் மறுநாள் போடுறேன். இது சூப்பரான பிளம் கேக் ரெடிங்க. அவ்வளோ ப்ளஃபியாக சாஃப்டாக நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இல்லைங்களா? சமயத்தில் வந்து கேக் ச கேக் சரியாக வராமல் இருக்காது, எப்போதுமே நல்லா வரும். எல்லோரும் சாப்பிடும்போது ஒரு சந்தோஷம் நமக்கு. ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் கேக் செய்யலாம். நம்ம எப்போ நினைக்கிறோமோ நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். கால் கிலோ மைதா போட்டது தான் இது. நல்லா நிறையாவே வரும், நம்ம இஷ்டத்துக்கு சாப்பிடலாம் வச்சு கூட. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe my dear friends. நல்லதை உண்போம், நலமுடன் வாழ்வோம். நம் சுவை நம் கையில். இது போல் ஒரு அழகான வீடியோவில் மீண்டும் நாம் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் பூங்குழலி. வாழ்க வளமுடன். நன்றி. கே ஸ்கொயர் ஃபேமிலி நண்பர்கள் எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். எப்படி வேணாலும் நம்ம கேக்கை கட் பண்ணிக்கலாம், உங்கள் இஷ்டத்துக்கு பீஸ் பீஸாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நான் சும்மா ட்ரையாங்கிளாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரையாங்கிளாக கட் பண்ணி அப்படி அப்படியே சாப்பிட்டோம் நாங்கள்.